வணக்கம் நேயர்களே, பிரண்டை சூப் தயாரிப்பது எப்படி? பிரண்டையை ஒரு இடத்துல பார்த்தேன். சரி ஓகே, நம்ம இங்கேயே ஷூட் பண்ணிடலாம் இது அப்படின்ட்டு ஷூட் பண்ணியாச்சு. அதுலேருந்து பிரண்டையும் நம்ம எடுத்துட்டோம். அது தேவையான பொருள் எப்படி என்னென்ன தேவை அப்படின்றதையும் உங்களுக்கு நான் இப்போ தெரியப்படுத்துகிறேன். அதில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது எப்படி நம்ம தயார் பண்ணுறது, அது எண்ணெயிலெல்லாம் போட்டு வதக்கணுன்னு அவசியம் கிடையாது. அப்படியே போட்டு நம்ம ஒரு சின்ன உரலில் இதான் சின்ன உரல், நல்லா கழுவியாச்சு. இதில் வந்து இஞ்சி, பட்டை, சின்ன வெங்காயம், பூண்டு இது போன்ற எல்லாமே நம்ம சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு நல்லா வந்து 1க்கு 2ஆக நல்லா நசுக்கிறோம். நசுக்கிட்டு இதை எடுத்து அப்படியே ஒரு கெட்டலில் போட்டு அதுக்குள்ளே நல்லா போட்டு கொதிக்க வச்சிட்டா சூப் தயாராகிடும். ஆயிலே இருக்காதுங்க, எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் தயார் பண்ணி நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அதுக்காக தான் நான் உங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துகிறேன். இது மெயினாக எதுக்காக நம்மன்னா, இப்போ சுகரு, பிபி இது போன்ற மக்கள் வந்து நிறைய பேர் வந்து சாப்பாடு சரியான சாப்பாடு இருக்காது. இவங்களுக்கெல்லாம் எலும்பு வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கும். எலும்பு பலவீனமாக இருக்கிறதுனால சீக்கிரம் முறிவு ஏற்படும். வயசானவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கே வந்து சீக்கிரமாக எலும்பு முறிவு ஏற்பட்டுருது. ஸோ எலும்பு முறிவு ஏற்படாமல் எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால ஸோ இந்த பிரண்டையை வந்து எப்படி நம்ம சூப் தயார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். ஸோ இதுலேருந்து தான் வந்து ஐடியா, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் அதெல்லாம் தட்டி போட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம்லாம் போட்டால் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இது வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் வந்து லேடிஸ் எல்லாம் நம்ம எதிர்பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இது போன்ற சூப்புகள், அது ஒரு சூப் மட்டும் இல்லை, இது வந்து பிரண்டை, ஆமாம், இது போன்ற முடக்கத்தாங்கீரை, இது எல்லாமே நம்ம சேர்த்து இதே டைப்பில் நம்ம போட்டு போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சூப் தயாராகிடுச்சு. சூப் சாப்பிட்டு நல்லா அவங்களுடைய எலும்புகளை வந்து பலப்படுத்திக்கங்க. ஸோ இது வந்து மூல நோய் எல்லாத்துக்குமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறதுனால சளி, கோல்டு இது போன்ற எல்லாத்துக்குமே நல்லது தாங்க இது. ஓகே, எனிவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.